இயேசுவின் நாமத்தினால உங்களை அனைவரும் வாழ்த்துகிறேன். இந்த நாளில் இந்த உபாச கூடுகையில் கலந்து கொண்டு பாடலை பாடி ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்தணும். இன்றைக்கு நம்ம கர்த்தருடைய வார்த்தை நாம் கேட்க போகிறோம். கர்த்தரை நோக்கி வேண்டிக் கொள்ளும்போது நமக்கு பதில் வரும். கர்த்தரை நோக்கி வேண்டிக் கொள்ளும்போது நமக்கு பதில் வரும். ஆதியாகமம் 20ஆம் அதிகாரத்தில் 7ஆம் வசனம், அந்த மனுஷனுடைய மனைவியை அவனிடத்திற்கு அனுப்பிவிடு, அவன் ஒரு தீர்க்கதரிசி, நீ பிழைக்கும்படி அவன் உனக்காக வேண்டுதல் செய்வான், நீ அவளை அனுப்பிவிடாதிருந்தால் நீயும் உன்னை சேர்ந்த யாவரும் சாகவே சாவில் என்று அறிவாயாக என்று சொப்பனத்திலே அவனுக்கு சொன்னார். தேவன் அபிமெலேக்கோடு பேசுகிறாரு. நீ ஒரு தீர்க்கதரிசியுடைய மனைவினை வச்சிருக்கிற, ஆபிரகாம் அவருடைய மனைவினை வச்சிருக்கிற, நீ பிழைக்கும்படி அந்த ஆபிரகாம் உனக்காக வேண்டுதல் செய்வான், அவன் மனைவியை நீ அனுப்பிவிடு என்று சொல்லி ஆண்டவர் சொப்பனத்தில் அபிமெலேக்கு சொல்கிறார். அபிமெலேக்கு அவர் சொல்றார். இப்போ கர்த்தர் சொன்ன மாதிரி தான் ஆபிரகாமும் ஜெபிக்கிறவர். 17ஆம் வசனத்தில் சொல்லப்படுகிறது, ஆபிரகாமுடைய மனைவியாகிய சாராள் நிமித்தம் கர்த்தர் அபிமெலேக்குடைய வீட்டாரின் கர்ப்பங்கள் எல்லாம் அடைத்திருந்தபடியால் ஆபிரகாம் தேவன் நோக்கி வேண்டிக் கொண்டான். அப்போது தேவன் அபிமெலேக்கையும் அவன் மனைவியையும் அவன் வேலைக்காரிகளையும் குணமாக்கி பிள்ளை பெறும்படி அனுக்கிரகம் பண்ணினார். அப்போ பாருங்க, ஆபிரகாம் வேண்டிக் கொண்டான். அபிமெலேக்காக அவன் வேண்டிக் கொண்டதுனால, அவன் ஜெபித்ததுனால என்ன நடக்குதுன்னா, அந்த அபிமெலேக்குடைய வீட்டாருடைய கர்ப்பங்கள்லாம் அடைத்திருந்தபடியினால ஆபிரகாம் ஜெபித்ததுனால கர்த்தர் அவங்களை வேண்டிக் கொண்டது நிமித்தம், அவங்க ஜெபித்ததுனால, ஆபிரகாம் ஜெபித்ததுனால தேவன் அபிமெலேக்கையும் அவன் மனைவியையும் அவன் வேலைக்காரிகளையும் குணமாக்கி பிள்ளை பெறும்படி அனுக்கிரகம் பண்ணினார். குழந்தை பிறக்கும்படி இரக்கம் செய்தார். பாருங்க, அவன் வேண்டிக் கொண்ட நிமித்தம், அவன் ஜெபித்தது நிமித்தம் ஆண்டவர் இரக்கம் செய்தார். அவங்களை குணமாக்கி குழந்தை பெருகும்படி அனுக்கிரகம் செய்தார். ஆதியாகமம் 25ஆம் அதிகாரத்தில் 21ஆம் வசனம். ஆதியாகமம் 25ஆம் அதிகாரத்தில்.
மலடியாயிருந்த தன் மனைவிக்காக ஈசாக்கு கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்தான்.
ம் ம் ஆ
கர்த்தர் அவன் வேண்டுதலை கேட்டருளினார்.
ஆ ம் போதும், நிறுத்துங்க.
அவன் மனைவி ரெபெக்காள் கர்ப்பம் தரித்தாள்.
மலடியா இருந்த தன் மனைவிக்காக ஈசாக்கு கர்த்தர் நோக்கி வேண்டுதல் செய்தான். கர்த்தர் அவன் வேண்டுதலை கேட்டறினார். அவன் மனைவி ரெபேக்காள் கர்ப்பம் தரித்தாள்.
அநேக இடங்களை பார்த்தீங்கன்னா நற்செய்தி கூட்டங்களுக்கோ ஆலயங்களுக்கோ பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பெண்கள் தான் அதிகமாக இருப்பாங்க, ஆண்கள் கம்மியாக இருப்பாங்க. பெண்கள் அதிகமாக ஜெபிப்பாங்க, ஒரு சில ஆண்கள் ஜெபிக்க மாட்டாங்க. ஆலயத்துக்கும் சரி, கூட்டங்களுக்கும் சரி, இல்லை குடும்ப பிரேயரும் அவங்க கலந்து கொள்ள மாட்டாங்க. ஜெபம் கூட சரியாக பண்ண மாட்டாங்க. ஏன்னா இங்கே வேதத்தில் படிக்கும்போது தன் மனைவிக்காக ஈசாக்கு கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்தான். அல்லேலூயா. கர்த்தரை நோக்கி என்ன பண்ணா? வேண்டுதல் செய்தான். கர்த்தர் அவன் வேண்டுதலை கேட்டறினார். அவன் மனைவி ரெபேக்காள் கர்ப்பம் தரித்தாள். எப்படி ஒரு அற்புதம் நடக்குது? கணவர் ஜெபிச்சுன்னா நடக்குங்க, அற்புதம் நடைபெறுது. நம்ம திருக்கோளூர் பக்கத்தில் ஒரு இடத்துல நற்செய்தி கூட்டம் நடத்தினேன், பாளையம் என்ற அந்த ஊரில். அப்போ கூட்டம் நடந்து முடிந்த பிறகு ஒரு அம்மா வந்து என்கிட்ட சொன்னாங்க, ஐயா, ஒவ்வொரு முறையும் சர்ச்சுக்கு போகும்போது எங்கேயாவது கூட்டத்துக்கு போகும்போது நான் மட்டும் தான் தனியாக போவேன், எங்கள் வீட்டுக்காரர் வரமாட்டார், எனக்கு நீண்ட நாட்களாக குழந்தை இல்லை, அந்த குழந்தைக்காக ப்ரேயர் பண்ணுங்க அப்படின்னா. சரி, இந்த கூட்டத்துக்கு வந்துக்கிறாரா? ஆ, வந்துக்கிறாருன்னு. அப்புறம் அந்த ஐயாவை கூப்பிட்டு, நீங்கள் ஒருமனப்பட்டு நீங்கள் ஜெபிக்கும்போது ஆண்டவர் வந்து உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பார். உங்கள் வீட்டுக்காரங்க தனியாக ஜெபிக்கிறது, நீங்கள் தனியாக எங்கன்னா போயிடுது, அப்படி இருக்கக்கூடாது. இன்றைக்கி ஜெபத்தில் கலந்து கொண்டணும், நீங்களும் ஜெபிக்கணும். ஜெபிச்சின்னா உங்களுக்கும் குழந்தை பாக்கியத்தை தருவார். ஏன்னா நீண்ட நாட்கள் அந்த அம்மாவுக்கு குழந்தை இல்லை. இந்த ஐயா வந்து கூட்டம் வரமாட்டாப்புல, இவங்க மட்டும் தான் சர்ச்சுக்கு போவாங்க, இவங்க மட்டும்தான் வந்து ஜெபிப்பாங்க. ஆனால் அன்றைக்கி அந்த கூட்டத்தில் வந்த பிறகு அவர் ஆலோசனை சொல்லி, நீங்கள் சேர்ந்து நீங்களும் ஜெபிங்க, உங்கள் மனைவிக்காக நீங்கள் ஜெபிங்க, கர்த்தர் உங்களை அற்புதம் செய்வார்னு சொல்லி நான் அனுப்பினேன். கர்த்தருடைய ஜனமே, ஒருவேளை நாம் ஒரு அநேக ஆண்கள் வந்து இன்றைக்கி ஜெபிக்காமல் இருக்கிறாங்க. ஆனால் ஜெபிக்கும்போது, மனைவிக்காக ஜெபிக்கும்போது அவனுடைய உடம்புல வியாதியை நீக்குவார். மனைவிக்காக ஜெபிக்கும்போது குழந்தை இல்லாமல் இருக்கிற குழந்தை பாக்கியத்தை கொடுப்பார். அப்போ பாருங்க, இந்த மலடியாக இருந்த தன் மனைவிக்காக ஈசாக்கு ஜெபித்தான். கர்த்தர் அவன் வேண்டுதலை கேட்டார். அவங்க மனைவிக்கு கர்ப்பம் தரிக்கும்படியாக ஆண்டவர் உதவி செய்தார். யாத்திராகமம் அதிகாரம் 8ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். யாத்திராகமம் 8ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம்.
அப்பொழுது பார்வோன், நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு
அப்போது பார்வோன், நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு ஆ ஆ ஆ ம்
வனாந்திரத்தில் பலியிடும்படிக்கு நான் உங்களை போக விடுவேன். ஆனாலும் நீங்கள் அதிக தூரமாய் போக வேண்டாம், எனக்காக வேண்டுதல் செய்யுங்கள் என்றான்.
ம் ம் பாருங்க, பார்வோன் வந்து பாருங்க, கடவுளை பற்றி அவனுக்கு தெரியும். ஏன்னா கடவுள் என்னென்ன அற்புதம் செஞ்சார் இந்த பார்வோன் பார்த்தான். சீக்கிரமாக அந்த இஸ்ரவேல் ஜனங்களை அவன் விடலை.
ஒவ்வொரு முறையும் மோசே வந்து அந்த வாதைகளை அனுப்பும் போதெல்லாம் அவனை இருதயம் கடினப்பட்டு அனுப்பாமல் இருந்தான். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா, அப்போது பார்வோன், நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு வனாந்திரத்தில் பலியிடும்படி நான் உங்களை போக விடுவேன், நான் உங்களை அனுப்புவேன், உங்கள் கடவுளுக்கு போய் நீங்கள் ஆராதனை செய்யுங்க, நீங்கள் பலி செலுத்துங்க. அப்படி நீங்கள் பலி செலுத்தும் போது உங்களை கர்த்தரை நோக்கி நீங்கள் வேண்டிக் கொள்ளும் போது எனக்காக என்ன பண்ணுவீங்க, வேண்டிக் கொள்ளுங்கள். ஏன்னா அந்த அற்புதத்தை பார்த்ததுனால அவனுக்கு ஒரு நம்பிக்கை என்னன்னா, எப்படியோ எனக்காக என்ன பண்ணீங்க, வேண்டிக் கொள்ளுங்கள். ஒரு கடின இருதயமுள்ள அந்த மனுஷன் ஒருவேளை கர்த்தரை நோக்கி எனக்காக வேண்டிக் கொள்ளு என்று அவன் அந்த இடத்துல அவன் சொல்கிறான். அல்லேலூயா. ஆமாம், ஒருவேளை அநேக எப்பேற்பட்ட மனிதனாக இருந்தாலும் சரி, கர்த்தர் ஒரு மனிதன் தொட்டார்னா கர்த்தர் அவங்க மூலியமாக அவங்களே சொல்லுவாங்க, எனக்காக என்ன பண்ணுங்க, ஜெபிங்க சொல்லுவாங்க. நாம் அவர்களுக்காக ஜெபிக்கணும். அப்படி ஜெபிக்கும்போது கர்த்தர் கடின இருதயம் உள்ள மனிதர்களை ஆண்டு என்ன பண்ணுவார், தொடுவார். யோபு 42ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, யோபு 42:8 யோபுடைய நண்பர்கள் ஆதலால் நீங்கள்
ஆதலால் நீங்கள் 7 காளைகளையும் 7 ஆட்டுக்கடாக்களையும் தெரிந்து கொண்டு என் தாசனாகிய யோபினிடத்தில் போய் உங்களுக்காக சர்வாங்க தகன பலிகளை இடுங்கள்.
7 காளைகளையும் 7 ஆட்டு கடாக்களையும் தெரிந்து கொண்டு என் தாசனாகிய யோபுவிடத்தில் போய் உங்களுக்காக சர்வாங்க தகன பலி இடுங்கள்.
என் தாசனாகிய யோபும் உங்களுக்காக வேண்டுதல் செய்வான்.
என் தாசனாகிய யோபு உங்களுக்காக என்ன பண்ணுவான், வேண்டுதல் செய்வான்.
நான் அவன் முகத்தை பார்த்து உங்களை உங்கள் புத்தியீனத்துக்கு தக்கதாக நடத்தாதிருப்பேன்.
நான் அவருடைய முகத்தை பார்த்து
என் தாசனாகிய யோபு பேசினது போல் நீங்கள் என்னை குறித்து நிதானமாய் பேசவில்லை என்றார்.
அப்ப யோபுடைய நண்பர்களை வந்து நிதானமா பேசல. யோபு வந்து எவ்வளோ பாடுகள், எவ்வளோ உபத்திரம், ஆடு மாடு பிள்ளைகள் எல்லாம் இறந்து போயிடுச்சு. ஆனாலும் தன் வாயினால் அவன் பாவம் செய்யலை, ஆண்டவர் பற்றி ஒரு குறை கூட அவன் சொல்லலை. யோபு வந்து நிதானமாக பேசினான். இங்க கர்த்தரே சொல்றார், நீங்கள் என்னை குறித்து நிதானமாக பேசவில்லை. அதுதான் ஆண்டு சொல்றாரு, நீங்க 7 காலையிலும் 7 ஆட்டுக்கடையிலும் தெரிந்து கொண்டு என் தாசனாகிய யோபினிடத்தில் போய் உங்களுக்காக சர்வாங்க தகன பலி இடுங்கள். என் தாசனாகிய யோபு உங்களுக்காக வேண்டுதல் செய்வான். உங்களுக்காக என்ன பண்ணுவான், வேண்டுதல் செய்வான். அப்ப யோபு பாருங்க, தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்த போது, யோபு 42:10 படிக்கிறோம், தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்த போது கர்த்தர் அவனை எப்படி ஆசீர்வதித்தாரான், ரெட்டத்தில் என்ன பண்ணாரான், ஆசீர்வதித்தார். எப்படி ஆசீர்வதித்தாரு? ரெட்டத்தினியா. இந்த வருடத்துடைய வாக்குத்தத்த வசனம் சகரியா 9:12 சொல்றாரு, ரெட்டிப்பான நன்மை என்ன பண்ண தருவேன்னு சொல்ல.
யோபு போல மற்றவர்களுக்காக ஜெபிங்க. யோபு போல நீங்க உன் நண்பர்களுக்கு வேண்டுதல் செய்யுங்க. கர்த்தர் உங்களை என்ன பண்ணுவார்? ரெட்டெத்து என்ன பண்ணுவாங்களே ஆசீர்வதிப்பார். இப்போ யோபு ஜெபித்ததுனால அவனை இழந்தது எல்லாம் கொடுத்தாரு, ரெட்டத்தின அவனை ஆசீர்வதித்தாரு. சங்கீதம் 20:5 சொல்றாரு. சங்கீதம் 20:5, சங்கீதம் 20:5,
நாங்கள் உமது இரட்சிப்பினால் மகிழ்ந்து
நாங்கள் உம்முடைய ரட்சிப்பினால் மகிழ்ந்து
எங்கள் தேவனுடைய நாமத்திலே கொடியேற்றுவோம்.
என்னுடைய தேவனுடைய நாமத்திலே கொடியேற்றுவோம்.
உமது வேண்டுதல்களை எல்லாம் கர்த்தர் நிறைவேற்றுவாராக, நிறைவேற்றுவாராக.
உமது வேண்டுதல் எல்லாம் கர்த்தர் என்ன பண்ணுவாரா? நிறைவேற்றுவார். பாருங்க, உம்முடைய வேண்டுதல் எல்லாம் கர்த்தர் என்ன பண்ணுவாரா? நிறைவேற்றுவாராக. ஒரு நீங்க கூட கர்த்தரிடத்துல நீங்க ஜெபிக்கும் போது இல்லை வேண்டுதல் செய்யும் போது உங்க வேண்டுதல் நிறைவேற்றுவார். எப்படி தாவீது ராஜாவுக்கு அவனுடைய வேண்டுதல் நிறைவேற்றப்பட்டதோ, உமது வேண்டுதலெல்லாம் நிறைவேற்றுவாராக என்று சொன்ன வார்த்தையின் பிரகாரம் நீங்களும் கர்த்தரை நோக்கி வேண்டிக் கொள்ளும்போது உங்களுடைய ஜெப குறிப்பெல்லாம் உங்களுடைய வேண்டுதலெல்லாம் அவர் நிறைவேற்றுவார். அவர் உண்மையாக முழு இருதயத்தோடும் நீங்கள் அவரை நோக்கி கூப்பிடும்போது உங்களுடைய வேண்டுதலுக்கு அவர் பதில் கொடுப்பார். சங்கீதம் 37:4 சொல்றாரு. சங்கீதம் 37:4,
கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார்.
மன மகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல் என்ன பண்ணுவாரா? அருள் செய்வார். நம்முடைய ஜெபத்திற்கு பதில் கிடைக்க வேண்டுமானால் மன மகிழ்ச்சியா இருக்குன்னு சொல்றாரு. என்ன சொல்றாருங்க? மன மகிழ்ச்சியா இருக்கு. லூக்கா 1ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்துல, நீண்ட நாட்களாக சகரியா என்கிற அந்த தேவ மனிதனுக்கு குழந்தை இல்லாமல் இருக்கிறது. அப்ப தேவதூதன் சொல்றான், வசந்த படிங்க, லூக்கா 1.
தூதன் அவனை நோக்கி, சகரியாவே, பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது.
தூதன் அவனை நோக்கி, சகரியாவே, சகரியாவே பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது, உன் மனைவியாகிய எலிசபெத் உனக்கு ஒரு குமாரனை பெறுவாள்,
உன் மனைவியாகிய எலிசபெத்து உனக்கு ஒரு குமாரனை பெறுவாள், அவனுக்கு யோவான் என்று பெயரிடுவாயாக.
அவனுக்கு யோவான் என்று பெயரிடுவாயாக. கவனிங்க, இந்த சகரியாவை பார்த்து தேவதூதன் சொல்றாரு, நீ பயப்படாதே, உன் வேண்டுதல் என்ன பண்ணதான் கேட்கப்படு. அப்ப அவன் சகரியாவும் எலிசபெத்தும் ஜெபிச்சு ஒவ்வொரு முறையும் பிரேயர் ஜெபிச்சு ஜெபிச்சு கர்த்தரிடத்தை வேண்டுதல் செய்து அப்படியே விட்டுட்டாங்க. ஆனால் தேவதூதன் ஒரு நாள் வந்து அவர் சொல்றாப்புல, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. நீண்ட வருஷங்களாக ஜெபித்து கொண்டிருந்த அவனுக்கு கர்த்தர் பிறகு அவனுடைய வேண்டுதலை கேட்டு அவனுடைய ஜெபத்தை கேட்டு தேவதூதன் மூலியமா ஆண்டவர் பேசுறாரு, சகரியாவே பயப்படாதே, உன் வேண்டுதல் என்ன பண்ணதான் கேட்கப்பட்டது. உனக்கு ஒரு குழந்தை பிறக்கும், அவன் என்னன்னு பேரிடுங்க, யோவான் என்று பெயரிடுங்க சொல்ற. இன்னைக்கு அநேக ஜனங்க குழந்தை இல்லாமல் இருக்கிறாங்க, நீண்ட வருஷங்களாக குழந்தை இல்லாமல் இருக்கிறாங்க.
அவங்கள ஒவ்வொரு முறையும் ஆண்டவர்கிட்ட வேண்டுதல் செய்கிறாங்க, ஜெபிக்கிறாங்க. ஆனால் குழந்தை இல்லாமல் இருக்கிறது. இப்போ நம்ம கலபுரத்தில் பாருங்கள், நீண்ட வருஷங்களாக நம்முடைய ராஜா அவங்க அம்மாவுக்கு, அதான் இந்த ராஜா கூட இப்போ பிறந்துக்கிற அந்த தம்பிக்காக பக்தனையை தான் ஜெபிச்சார் குழந்தையில சொல்லிட்டு. ஆனால் கர்த்தர் அந்த ஊழியக்காருடைய வேண்டுதலை கேட்டு அந்த அவங்களை இறக்க செஞ்சு 2 பிள்ளைகளை ஆண்டு கொடுத்தார். அல்லேலூயா. 2 பிள்ளைகளை கொடுத்தார். ஆனால் நம்ம கர்த்தருக்கு நன்றி உள்ளாக எப்போது இருக்கணும். கர்த்தர் எனக்கு இப்படி நன்மை செஞ்சாரா, நம்ம தொடர்ந்து ஆலயத்துக்கு வரணும், ஜெபிக்கணும், ஆண்டவர் விட்டு நம்ம விலகக்கூடாது. எவ்வளோ அந்த குடும்பத்தை நன்மை செஞ்சார். நீண்ட வருஷமாக குழந்தை இல்லாத அவர்களுக்கு தேவன் குழந்தையை பாக்கியத்தை கொடுத்தார். நம்முடைய ஜெபத்துக்கு ஆண்டவர் பதில் கொடுப்பார். எவ்வளோ வருஷங்கள் ஆனாலும் ஆண்டவர் பதில் கொடுப்பார். ஆனால் அந்த பதில் கொடுத்த பிறகு தொடர்ந்து நம்ம அவருக்கு நன்றி செலுத்தணும். அவர் நாமத்தை நம்ம என்ன பண்ணணும், மகிமைப்படுத்தணும். நம்ம சோர்ந்து போயிடக்கூடாது. ஐயோ நான் ஜெபிச்சுன்னு வந்தேன், எனக்கு ஆண்டவர் இந்த அற்புதம் செய்யலையே, எனக்கு குழந்தை வாங்கி கொடுக்கல, நான் வேண்டுதல் செய்தேன், எனக்கு என் கடனை அடையலை, நான் வேண்டுதல் செஞ்சேன், என் குடும்பத்தில் வீடு கட்ட முடியல, நான் வந்து நான் வேண்டுதல் செய்தேன், நான் ஜெபித்தேன், எனக்கு இந்த அற்புதம் செய்யல, சோர்ந்து போகக்கூடாது. நம்முடைய வேண்டுதலை நிறைவேற்றுவார். நம்ம காத்திருந்து ஆண்டு சமத்தில் காத்திருந்து வேண்டுதல் செய்யும்போது ஜெபிக்கும் போது பதில் வரும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
கொலோசெயர் 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். கொலோசெயர் 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். அப்போஸ்தலன் பவுல் வந்து கொலோசெயருக்கு அப்படி எழுதுறாரு,
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்தி எப்பொழுதும் உங்களுக்காக வேண்டுதல் செய்கிறோம்.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்தி எப்பொழுதும் உங்களுக்காக நாங்கள் என்ன பண்றோம், வேண்டுதல் செய்கிறோம். பாருங்க, இந்த பவுல் வந்து கொலோசெயர் சொல்றாரு, நாங்கள் உங்களுக்காக ஸ்தோத்திரம் சொல்லி நான் உங்களுக்காக என்ன பண்றாங்க, வேண்டுதல் செய்கிறோம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாப்புல. ரோமர் 8ஆம் அதிகாரம் 26, 27 படிங்க. ரோமர் அந்தப்படியே ஆவியானவர் நம்முடைய பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார்.
அந்தபடியே ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியதென்னவென்றால், அறியாமல் இருந்தபடியால் ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத மூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார்.
நம்முடைய ஏற்றபடி வேண்டிக் கொள்வது என்னவென்றால், அறியாமல் இருந்தபடியினால் ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு, வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக என்ன பண்றான், வேண்டுதல் செய்கிறார்.
வேண்டுதல்.
நல்லா கவனிங்க, நம்முடைய பலவீனங்களில் யார் நமக்கு உதவி செய்கிறாரா? ஆவியானவர் உதவி செய்கிறார். நீங்க ஒவ்வொரு நாளும் நீங்க ஜெபிக்கிறீங்க, அதிகாலை ஜெபிக்கிறீங்க. ஒரு சில நேரங்களில் உடம்பு சரியில்லாமல் உங்களால் ஜெபிக்க முடியலன்னா ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வார். அல்லேலூயா. ஆமாம், நம்முடைய ஆவியான அப்பேற்பட்டவர். நீங்கள் உங்களுடைய தொடர்ந்து அதிகாலை ஜெபிச்சு வேதம் படிக்கும்போது, ஆனால் ஒரு நாளுக்கு உங்களால் வேதம் படிக்க முடியல, ஜெபிக்க முடியலன்னா, ஆனால் உங்களுக்காக ஆவி என்ன பண்ணுறான், ஜெபிப்பார். 27 வசனம் படிங்க. 27.
ஆவியானவர் தேவனுடைய சித்தத்தின்படியே பரிசுத்தவான்களுக்காக வேண்டுதல் செய்கிறபடியால் இருதயங்களை ஆராய்ந்து பார்க்கிறவர்
ஆவியானவர் தேவனுடைய சித்தத்தின்படியே இருதயம் ஆராய்ந்து பார்க்கிறவர்.
ஆவியின் சிந்தை இன்னதென்று அறிவார்.
கவனிங்க, ரோமர் 8ஆம் அதிகாரத்தில் 26 நமக்காக என்ன பண்ணா வேண்டுதல் செய்வாராம். ஆனால் 27 அங்கே தெளிவாக சொல்றாரு. ரோமர் 8:27 சரியா படிங்க மாத வசனம்.
ஆவியானவர் தேவனுடைய சித்தத்தின்படியே பரிசுத்தவான்களுக்காக வேண்டுதல் செய்கிறபடியால் இருதயங்களை ஆராய்ந்து பார்க்கிறவர்
ஆவியான ஆ ஆ ஆவியானவர் தேவனுடைய சித்தத்தின்படி பரிசுத்தவான்களுக்காக வேண்டுதல் செய்கிறபடியால் இருதயங்களை ஆராய்ந்து பார்க்கிறவர் ஆவின்
இருதயங்களை ஆராய்ந்து பார்க்கிறவர் ஆவியின் சிந்தை இன்னதென்று அறிவார்.
சிந்தை என்னது என்ன பண்ணுங்க அறியுங்கள். அப்ப ஆவியானவர் தேவனுடைய சித்தத்தின்படியே பரிசுத்தவான்களுக்காக வேண்டுதல் செய்கிறபடியால். அப்போ பரிசுத்த ஆவியானவர் வந்து தேவனுடைய சித்தத்தின்படியே பரிசுத்தவான்களுக்காக என்ன பண்ண அவரு வேண்டுதல் செய்கிறபடியால் பரிசுத்தவான்களுக்கு அவர் வேண்டுதல் செய்கிறாராம். அல்லேலூயா. இருதயங்களை ஆராய்ந்து பார்க்கிறவர் ஆவின் சிந்தை என்னது என்று அறிவார். அப்போ பரிசுத்த ஆவியானவர் வந்து பரிசுத்தவான்களுக்காகவும் அவர் என்ன பண்றார்? வேண்டுதல் செய்கிறார். நீங்க பலவீனமாக இருக்கும்போது உங்களுக்காக அவர் வேண்டுதல் செய்வார். 1 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் படிங்க. 1 தீமோத்தேயு 2:1. 1 தீமோத்தேயு 2:1 படிங்க. 1 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம்.
நான் பிரதானமாய் சொல்லுகிற புத்தி என்னவெனில்,
நான் பிரதானமாக சொல்லுகிற புத்தி என்னவெனில், எல்லா மனுஷருக்காகவும் விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும்
எல்லா மனுஷருக்காகவும் விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும் வேண்டுதல்களையும் ஸ்தோத்திரங்களையும் பண்ண வேண்டும். நாம் எல்லா பக்தியோடும்
பாருங்க, அவர் சொல்றாரு பாருங்க. அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயு எழுதுறாப்புல, நான் பிரதான சொல்லுகிற புத்தி என்னவெனில், எல்லா மனுஷருக்காகவும் விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும் வேண்டுதல்களையும் ஸ்தோத்திரங்களையும் பண்ண வேண்டும். அப்ப எல்லா மனுஷருக்கும் நம்ம ஜெபிக்கணும். அரசியல்வாதிகளுக்காக ஜெபிக்கணும், வேதீசர்களுக்காக ஜெபிக்கணும், அதிகாரத்தில் உள்ளவங்களுக்காக நம்ம என்ன பண்ணுவோம்? நம்ம ஜெபிக்கணும். எல்லாருக்காக நம்ம என்ன பண்ணுமா? ஜெபிக்கணும். அதில் நம்ம சொல்றாரு, ஸ்தோத்திரங்களையும் பண்ண வேண்டுமா? என்ன சொல்றாரு? ஸ்தோத்திரம் பண்ணணும். நிறைய பேருக்கு சில பிரச்சனை வருதா, பிரச்சனை மேலே கஷ்டம் வருதா, அவங்க என்ன பண்ணுறாங்க? ஜெபம் பண்ணுறதை விட்டுறாங்க. இங்க என்ன சொல்றாரு? வேண்டுதல்களையும் ஸ்தோத்திரங்களையும் பண்ண வேண்டும் சொல்றாரு. பிலிப்பு 4:6 சொல்றாரு, படிங்க பார்க்கும். உங்களுக்கு தெரிஞ்ச வசனம் பிலிப்பு 4:6 படிங்க பார்க்கும். பிலிப்பியர் 4:6 படிங்க.
ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடும் ஜெபத்தினாலும்
படிங்க. ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்களுடைய விண்ணப்பங்களையும் உங்களுடைய விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்து கூட ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள்.
வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள்.
பாருங்க, இங்க என்ன சொல்ல தெரியுமா? உங்களுடைய விண்ணப்பத்தையும் வேண்டுதலும் ஸ்தோத்திரத்தோடு கூட என்ன பண்ணுங்க, தேவனுக்கு என்ன பண்ணுங்க, தெரியப்படுத்துங்க. ஒரு சிலர் கவலை வந்துச்சுன்னா என்ன பண்ண மாட்டாங்க, ஜெபிக்க மாட்டாங்க, ஸ்தோத்திரமும் பண்ண மாட்டாங்க. அப்போ உங்களுக்கு கவலை அதிகமாக வருதா, பிரச்சனை மேலே பிரச்சனை உங்களுக்கு வருதா, நீங்கள் ஸ்தோத்திரம் பண்ணி பாருங்களா, உங்கள் பிரச்சனைலாம் மாறும். அல்லேலூயா. ஸ்தோத்திரம் பண்ணணும், ஜெபிங்க, ஆனால் ஸ்தோத்திரம் பண்ணி பாருங்க. தீராத ஒரு பிரச்சனை, ஒரு கஷ்டம் மேலே கஷ்டம் வருதா, நீங்கள் ஸ்தோத்திரம் பண்ணி பாருங்க, ஆண்டவர் அந்த பிரச்சனையிலேருந்து உங்களை வெளியே கொண்டு வருவார். யோபு சொல்கிறாப்புல, அவன் எல்லாவற்றையும் இழந்தான், ஆடு மாடு ஒட்டகம் எல்லாத்தையும் இழந்தான், பிள்ளைகளை இழந்தான். அவன் சொல்கிறான், கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம் தான் சொல்கிறான். யோவான் 11ஆம் அதிகாரத்தில் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா, யோவான் 11ஆம் அதிகாரத்தில் செத்து போய் 4 நாளாச்சு மரித்த லாசரு. ஆமாம், அவன் ஒருவேளை இயேசு கிறிஸ்து அவர் வரது தாமதமானதுனால லாசருவை அடக்கம் பண்ணிட்டாங்க. மார்த்தாளும் மரியாளும் அழுது கொண்டிருக்கிறாங்க. மார்த்தாள் சொல்கிறாங்க, ஆண்டவரே நீங்கள் இங்கே இருந்தால் என்னுடைய தம்பி என்ன பண்ணுவான், மரித்திருக்க மாட்டான் சொல்கிறாங்க. ஆனால் இயேசு என்ன பண்ணார், அந்த இடத்துக்கு வந்தார். பிதாவை நோக்கி அவர் ஜெபிச்சார். எப்படி ஜெபிச்சார் தெரியுமா?
அப்பொழுது மரித்தவன் வைக்கப்பட்ட இடத்திலிருந்து கல்லை எடுத்து போட்டார்கள்.
எடுத்து போட்டார்கள்.
இயேசு தம்முடைய கண்களை ஏறெடுத்து, பிதாவே, நீர் எனக்கு செவி கொடுத்தபடியினால் உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன்.
ஏறெடுத்து, பிதாவே நீர் எனக்கு செவி கொடுத்தபடியினால் உம்மை நான் ஸ்தோத்தரிக்கிறேன். யோவான் 11:40-41 அந்த வசனம். பிதாவே நீர் எனக்கு செவி கொடுத்தபடி உம்மை நான் ஸ்தோத்தரிக்கிறேன். பாருங்க, செத்து போய் 4 நாள் ஆயிடுச்சு. இயேசு கிறிஸ்து அவரு ஒண்ணுமே பண்ணல, ஸ்தோத்திரம் தான் பண்ணாருங்க. பிதாவே நீர் எனக்கு செவி கொடுத்தபடியால் உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன்னு சொல்லிட்டு தான் அந்த கல்லறைகிட்ட போய் லாசருவே வெளியவான்னு சொல்றார். அப்போ எவ்வளோ பிரச்சனை எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் நீங்கள் ஸ்தோத்திரம் பண்ணி பாருங்க. அல்லேலூயா. இப்போ எனக்கு கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கொஞ்ச நாட்களாகவே அந்த ஒரு பிரச்சனை வந்தது. ஒரு தேவையில்லாமல் நம்ம ஊரில் ஒரு பிரச்சனை வந்து பண்ணாங்க, வீட்டில் வந்து பிரச்சனை பண்ணாங்க. அதே அந்த இரவிலே அண்ணனுக்கு உடம்பு சரியில்லாம ஃபோன் வருது. அதே நேரத்தில் அப்பாவுக்கு வந்து அவருக்கு உடம்பு சரியில்லாமல் ஒரு பக்கம். இன்றைக்கும் வந்து நான் ஊழியத்துக்கு போயிட்டு வந்த சில பாடுகள் சில உபத்திரம் தான். ஏன்னா அப்பாவுக்கு அவர் உடம்பு சரியில்லாமல் அவர் கத்தின்னு இருக்கிறாரு. சில குடும்பத்தில் பிரச்சனைகள் ஊழியத்து நிமித்தமாக. ஆனால் அதுக்கான சோர்ந்து போகிறது கிடையாது. அந்த ஸ்தோத்திரம் பண்ணி இன்றைக்கும் ஆண்டவரை மகிமைப்படுத்தி கொண்டு தான் இருக்கிறேன். அல்லேலூயா. அப்போ எவ்வளோ பாடல் எவ்வளோ உபத்திரம் வந்தாலும் நம்ம ஸ்தோத்திரம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்துங்க, அவர் நாமத்தை மகிமைப்படுத்துங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அவர் எல்லாவற்றையும் மாற்றுவார். அல்லேலூயா. உங்களுடைய விண்ணப்பத்தையும் வேண்டுதலையும் ஸ்தோத்திரத்தோடு தேவனுக்கு தெரியப்படுத்துங்க. முடிஞ்ச அளவுக்கு சொல்லுங்க. ஒரு 1000 ஸ்தோத்திர பலி சொல்லுங்க. எவ்வளோ பாடு கஷ்டம் வந்தாலும் ஸ்தோத்திரம் சொல்லி பாருங்க. அந்த அதை வந்து உங்களுக்கு விடுதலை ஆக்குவார். நீ அதுக்காக அழுவ தேவையில்ல, கவலைப்பட தேவையில்லை. வசனம் சொல், கவலைப்பட்ட ஒரு முழத்தை கூட்ட முடியாது, குறைக்க முடியாது சொல்றாரு. அப்போ நீங்கள் ஸ்தோத்திரம் பண்ணி பாருங்க. எப்படி நல்லா முழு இருதயத்தோடு முழு ஆத்மோடு சொல்லணும். சிந்தனை எங்கேயும் சிதற விடக்கூடாது. ஜெயபிரதாட்ட ஒரு 1000 ரூபாய் நோட்டு கொடுத்தா 10 முறை எண்ணுவாங்க. ஏன்? அதில் என்ன ஒன்று குறைஞ்சி போய்க்குதா? அதில் அவ்வளோ அதில் அம்மாவே இல்லையா? அது உண்மைதானே. ஒரு 10,000 பணம் கொடுக்குறேன்னு வச்சிங்களா, அதில் எதையாவது ஒரு நோட்டு குறையுது, அது நுணுக்கமாக எண்ணுவாங்க. அதே போல் தான் நம்ம இந்த ஸ்தோத்திரத்தை நீ முழு இருதயத்தோடு சொல்லி பாருங்க. அந்த சிந்தனை அதில் வச்சு பாருங்க, கண்டிப்பாக அந்த அற்புதம் நடைபெறும். அதுதான் அங்கே சொல்கிறாங்க. அப்போ உங்களுடைய விண்ணப்பத்தை வேணும் ஸ்தோத்திரத்துக்கு கூட எவ்வளோ பேர் பிரச்சனை ஸ்தோத்திரம் சொல்லி பாருங்க, அதை அதில் நீங்கள் விடுதலை ஆவீங்க. என்ன பிரச்சனை சரி, அது வியாதியாக இருக்கலாம், இல்லை கடன் பிரச்சனையாக இருக்கலாம். அப்போ நீங்கள் ஸ்தோத்திரம் பண்ணுங்க. உங்களுடைய விண்ணப்பத்தை வேண்டுதலையும் ஸ்தோத்திரத்துக்கு கூட என்ன பண்ணு, தேவனுக்கு என்ன பண்ணுங்க, தெரியப்படுத்துங்க. யாக்கோபு 5:14 சொல்றாரு, நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல் என்ன உண்டா, மிகவும் என்ன உண்டா, பலன் உண்டு சொல்றாரு. நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதலுக்கு மிகவும் பலன் உண்டு. அல்லேலூயா. ஆமாம், நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதலுக்கு பலன் உண்டுன்னு சொல்றாரு. நீங்க பண்ற ஜெபத்துக்கு பலன் உண்டுங்க. அல்லேலூயா. அது எப்படி பண்ணுமா? ஊக்கமா வேண்டுதல் செய்யுங்க, ஊக்கமா ஜெபிங்க, பலன் கிடைக்கும், பதில் கொடுப்பார். ஆபிரகாம் பாருங்க, அவன் ஆதியாகமம் 18ஆம் அதிகாரத்தில் படிச்சு பார்த்தீங்கன்னா, அந்த லோத்துக்காக என்ன பண்றான், ஆண்ட சமூகத்தில் அவன் நிற்கிறான். ஏன்னா தன்னுடைய சகோதரமாக அங்கே இருக்கிறாப்புல, ஆண்டவரே அவரை எப்படியா நீங்கள் காப்பாற்றுங்க. அப்போ லோத்து வந்து பார்த்தீங்கன்னா தன் சகோதரருக்காக திரைப்பல் நின்று அவன் ஜெபிக்கிறான். ஆண்டவருடைய ஜெபத்தை கேட்டார். நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல்னா உண்டா, பலன் உண்டு, அது பதில் உண்டு. மத்தேயு 7ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம், மத்தேயு 7:11 இங்கே ஒரு சம்பவத்தை எங்கள் ஆண்டவர் சொல்றாரு. ஒருவேளை ஒரு தகப்பன் வந்து தகப்பனிடத்துல மகன் வந்து மீனை கேட்டால் பாம்பை கொடுப்பானோ, அப்பத்தை கேட்டால் கல்லை கொடுப்பானோ அப்படின்னு இந்த சம்பவத்தை அங்கே சொல்லுவார். படிங்க வசனத்தை.
ஆகையால் பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது
ஆகையால் பொல்லாதவர்களை நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்லதை கொடுக்கும்போது அறிந்திருக்கும் போது
பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா தம்மிடத்தில் வேண்டிக் கொள்கிறவர்களுக்கு நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா?
பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா தம்மிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு நன்மையானதை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? அல்லேலூயா. அப்ப பொல்லாதவராகி நீங்க உங்க பிள்ளைகளுக்கு நல்லதை கொடுக்கும்போது, நீ பரமபிதாவிட்ட வேண்டிக் கொள்ளும்போது அவர் என்ன பண்ற, உங்களுக்கு நன்மையானகளை செய்வார், கொடுப்பார்.
கொடுப்பார்.
என்னென்ன நன்மை உனக்கு வேணுமோ செய்வார். ஒரு நன்மை அவர் செய்வார். எப்படி இயேசு கிறிஸ்து ஊமையனை பேச வச்சார், காது வச்சு கேட்க வச்சார், பிசாசு பிடித்தல பிசாசனை விரட்டி அவன் சுகப்படுத்தினார். நன்மை செய்கிற எப்படி சுற்றி திரிந்தாரோ உங்களுக்கும் பரமபிதாவை இயேசு வேண்டிக் கொள்ளும்போது உங்களுக்கும் நன்மையான காரியங்கள் செய்வார். உங்களுடைய ஜெப குறிப்பெல்லாம் பண்ணவர் நிறைவேற்றுவார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆனால் லூக்கா வந்து எப்படி எழுதுற பாருங்களா, அதே லூக்கா கொஞ்சம் வித்தியாசமா சொல்றாரு. 11:13. லூக், நீங்கள்
பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது
உன் பிள்ளைகளுக்கு நல்லதை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரமபிதாவானவர்
பரமபிதாவானவர் தம்மிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு பரிசுத்த ஆவியை கொடுப்பது
தம்மிடத்தில் வேண்டிக் கொள்கிறவர்களுக்கு, சத்தமராலே சொல்லுமா, பரிசுத்தாய் கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா?
அல்லேலூயா.
ஏங்க, லூக்கா வந்து ஒரு மருத்துவர், அவர் சொல்லலாம் ஒரு அனாசின் மாத்திரை போடு, அப்புறம் ஆக்சன் 500 போடு அப்படின்னு சொல்லிக்கலாம்.
ஆக்ஷன் 500 போடு.
ஏன்னா ஒரு மருத்துவர் எப்படி எழுதுற பாருங்க, பரிசுத்தனை பற்றி எழுதுறாரு. அல்லேலூயா. என்ன பண்ணாரு?
அல்லேலூயா.
பரிசுத்தனை பற்றி இங்க எழுதுறாரு. நீங்க ஆண்டவர்கிட்ட வேண்டிக் கொள்ளும் போது பரிசுத்தை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? நீங்க கேட்டு பாருங்க, ஆண்டவர் எனக்கு அந்த பரிசுத்தாவை கொடுங்கப்பா, நான் நல்லா அந்நிய பாஷை பேசணும்ப்பா, எனக்கு வரங்களை கொடுங்க, நீ கேளுங்க. அவர் அதான் கேளுரு, நீ வேண்டிக் கொள்ளும்போது அவர் பரிசுத்தாவி கொடுப்பார் உங்களுக்கு. இப்போ பரிசுத்தாவினர் நீங்கள் கேளுங்க, பரிசுத்தாவி உங்களுக்கு கொடுப்பார். அவருடைய வல்லமை உங்க மேலே இறங்கு, அவருடைய அபிஷேகம் மேலே இறங்கு. எப்போது நம்ம பரிசுத்தாவினால நம்ம நிறைஞ்சிருக்கணும். உங்களுக்கு எவ்வளோ பாடு எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் நீ நல்லா பரிசுத்தல் நிறைஞ்சு ஜெபிச்சு பாருங்க, அந்த கஷ்டம் பாடலும் தெரியாது. நம்ம பரிசுத்தல் நிறைஞ்சு ஜெபிக்காதனால தான் நிறைய ப்ராப்ளம் வரும். அதே போல் டெய்லி அந்நிய பாஷை பேசி ஜெபிச்சு பாருங்க, உங்களுக்கு எவ்வளோ பாடல் கஷ்டம் வந்தால் உங்களுக்கு தெரியாது. அப்போ அந்நிய பாஷை பேசி கூட நீங்கள் ஜெபிக்கலாம். கேளுங்க ஆண்டு எனக்கு அந்நிய பாஷை கூட கேளுங்க, கொடுப்பார். நீங்கள் என்ன வேண்டிக் கொள்றீங்களோ அதை தருவார். அப்போ பரிசுத்த வேணும், பரிசுத்தை கொடுப்பார். அந்நிய பாஷை வேணும், அந்நிய பாஷை உங்களுக்கு கொடுப்பார். நீங்கள் வேண்டிக் கொள்ளும்போது தருவார். அல்லேலூயா. ஆமாம், ஏன்னா நம்முடைய தேவன் வந்து அவர் மனம் இறங்குற ஒரு தேவனாக இருக்கிறார். உங்களுக்கு உங்களுடைய எல்லா ஜெப குறிப்புக்கும் அவர் பதில் கொடுக்கிற ஒரு தேவனாக இருக்கிறார். அன்றைக்கி கேளுங்க, வசனம் சொல்லுது, கேளுங்க என்ன பண்ண கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும். ஆனால் அந்த தேவனிடத்தில் நீங்கள் வேண்டிக் கொள்கிற எல்லா காரியத்தையும் அவர் தருவார். அல்லேலூயா. எல்லாம் என்ன பண்ணுவார்? தருவார்.
வேதத்தில் நிறைய வேத வசனங்கள் இருக்குது. அதை சொல்லி சொல்லி இந்த வேத வசனம் படித்து நீங்கள் ஜெபிங்க. எங்களை பரிசுத்தம் உள்ள நல்ல எங்களை அன்பு தகப்பனே, ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. இந்த செய்தி கேட்ட ஒவ்வொரு மீது ராஜா உம்முடைய வல்லமை உம்முடைய அபிஷேகம் இறங்கட்டும் தகப்பனே. ஆண்டவரே, உம்முடைய தேவ பிள்ளைகள் வேண்டிக் கொள்கிற காரியங்கள், ஜெபிக்கிற ஒவ்வொரு ஜெப குறிப்பை நாங்கள் நிறைவேற்றுங்க அப்பா. இந்த வருஷம் முடியறதுக்குள்ளே உம்முடைய பிள்ளைகளுக்கு இரக்கம் செய்யுங்க ராஜா, அனுக்கிரகம் செய்யுங்க ராஜா. ஆண்டவரே, அண்ணாவுடைய கண்ணிற்கு பதில் கொடுத்து அவங்க வேண்டுதலை கேட்டு குழந்தை பாக்கியத்தை கொடுத்தீங்க தகப்பனே. குழந்தை இல்லாத பிள்ளைங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கட்டளையிடுங்க சுவாமி. கஷ்டத்தோடு வறுமையோடு இருக்கிற, கடன் பிரச்சனையோடு இருக்கிற ஒவ்வொருத்தருக்காக வேண்டிக் கொள்ளும் தகப்பனே. சங்கீதம் 56:8 என் அலைச்சல்கள் எண்ணிருக்கிறீர், என் கண்ணீர் துருத்தில் எண்ணப்பட்டு சொன்ன வார்த்தையின் பிரகாரம் உங்களுடைய கண்ணீரெல்லாம் நீங்கள் துடைத்து வறுமை தரித்திரெல்லாம் மாறட்டும் அப்பா இயேசுவின் நாமத்தில். திருமணம் நடக்காத பிள்ளைங்களுக்கு திருமணத்தை நடத்தி கொடுங்க அப்பா. குழந்தை இல்லாத பிள்ளைங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை நீங்கள் கட்டளையிடுங்க தகப்பனே. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். சகரியாவுடைய வேண்டுதல் கேட்கப்பட்டு சொல்லப்பட்டார். ஆம் தகப்பன், நீண்ட நாட்களாக நீண்ட வருஷமாக ஜெபிக்கிற ஒவ்வொருக்கும் அவங்க ஜெபத்துக்கெல்லாம் நீ பதில் கொடுங்க சாமி. அப்படிங்க கொடுக்க போகிறது நமக்கு நன்றி ராஜா. சிலுவையிலே மரித்து மூன்றாம் உயிரோடு இருந்த இயேசுவே ஒவ்வொருக்கும் இரக்கம் செய்யுங்க. ஒவ்வொரு ஜெப குறிப்பெல்லாம் ஜெபத்துக்கெல்லாம் நீ பதில் கொடுங்கப்பா. அப்படிங்க கொடுக்க போகிறது நமக்கு நன்றி ராஜா. இயேசு கிறிஸ்துவின் ஜெபம் கேளும் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென்.